நெடுந்தூரத்திற்கு ரயில்களை இயக்கும் ரயில் ஓட்டுநர்கள் மற்றும் உதவி ரயில் ஓட்டுநர்கள் ஓய்வு எடுத்துக் கொள்வதற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் சேலம் ரயில்வே கோட்டம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
உலகில் அதிக எண்ணிக்கையிலான பணியாளர்களை கொண்டதாக இந்திய ரயில்வே துறை இயங்கி வருகிறது. நாள்தோறும் கோடிக்கணக்கான பொதுமக்களின் போக்குவரத்தை கையாண்டு வரும் ரயில்வே துறை அவர்களுக்காக பல்வேறு வசதி மற்றும் வாய்ப்புகளை தொடர்ந்து உருவாக்கி வருகிறது. பயணிகளின் பாதுகாப்பிற்கும் அடிப்படை வசதிகளுக்கும் அளிக்கப்படும் முக்கியத்துவத்திற்கு இணையாக ரயில்வே ஊழியர்களுக்கான வசதிகளும் தொடர்ந்து அதிகப்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பொதுமக்களை பாதுகாப்பாக அவர்களுடைய இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பணிகளில் பிரதானமாக பணியாற்றக்கூடிய ரயில் ஓட்டுநர்கள் மற்றும் உதவி ஓட்டுநர்களுக்காக சேலம் ரயில்வே கோட்டம் பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் ரயில்வே கோட்ட அலுவலகத்திற்கு அருகாமையில் ஐம்பதாயிரம் சதுரடியில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ள ஓட்டுநர்கள் ஓய்வு மையத்தில் பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஒரே நேரத்தில் ரயில்வே ஓட்டுநர்கள் மற்றும் உதவி ஓட்டுநர்கள் ஐம்பத்தாறு பேர் தங்கி ஓய்வு எடுக்கும் வகையிலும், பெண் ரயில்வே ஓட்டுநர்கள் பதிமூன்று பேர் தங்கி ஓய்வெடுக்கும் வகையிலும் இங்கு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. முற்றிலும் குளிர்சாதன வசதி கொண்ட இந்த அறைகளில் தங்கி ஓய்வு எடுப்போருக்கு எந்தவித சத்தமும் இடையூறாக இல்லாத அளவிற்கு இந்த அறைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஓய்வு நேரத்தில் வாசிக்க புத்தகங்கள், விளையாடுவதற்காக கேரம் போர்டு, செஸ் போர்டு உள்ளிட்ட வசதிகளுடன் அதிநவீன உடற்பயிற்சி கூடமும் அமைக்கப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு சேலம் வழியாக இருநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் சரக்கு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதில் சேலம் ரயில்வே கோட்டத்தில் மட்டும் எட்நூறுக்கும் மேற்பட்டோர் ரயில்வே இயக்க பிரிவில் பணியாற்றி வருகின்றனர். தொடர்ச்சியான பணியால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தை தடுக்கும் வகையில் இந்த ஓய்வு மையம் செயல்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் ரயில்வே கோட்டத்தின் இயக்க பிரிவு உதவி கோட்ட மின்னியல் பொறியாளர் அபிஜித்.
அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு வந்து நாங்கள் ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் குவாலிட்டியில் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்புறம் அவங்களுக்கு திரும்பி டியூட்டிக்கு போகிறதுக்காக இங்கேருந்து நாங்கள் ஸ்டேஷன் வரைக்கும் ஏசி கேப் புக் பண்ணி கொடுக்குறோம். திரும்பி அவங்க அங்கேருந்து திரும்பி இங்கே ரெஸ்டாரண்ட்டுக்காக வர வர்றதுக்காகவும் அதே ஏசி கேப் யூஸ் பண்ணுறோம். மீன்ஸு ஏதோ ஒரு குறைவில்லாமல் நாங்கள் எங்களோட ரன்னிங் ஸ்டாஃபை நாங்கள் பார்த்துக்குறோம்.
தொடர்ச்சியான பணிகளுக்கு பிறகு எட்டு மணி நேரம் ஓய்வு எடுக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த மையம் மிகவும் பயனளிப்பதாகவும் ஓய்வுக்கு பிறகு நல்ல புத்துணர்ச்சியுடன் பணிக்கு திரும்பி செல்லும் வாய்ப்பு கிடைப்பதாகவும் கூறுகிறார் ரயில் ஓட்டுநர் சுரேஷ்.
நார்மலாக இங்கே ரன்னிங் ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே ஜிம் ஃபெசிலிட்டி வந்து நம்ம கொஞ்சம் ஃபிசிக்கலாக இன்வால்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா ஃபெசிலிட்டி இந்த ரன்னிங் ரூமில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ரன்னிங் ரூமு, ரெஸ்ட் ரூம் எல்லாம் கொஞ்சம் நல்லா டார்க்னஸ் மெயின்டைன் பண்ணதுனால ப்ராப்பராக ரெஸ்ட் எடுக்க முடியுது. இந்த யோகா ரூமில் யோகா மெயினாக ஒரு ரீசன் தான் ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஜிம்மில் வந்து நம்ம பாடி மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஏன்னா நைட் டியூட்டி எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப பாடி ஒரு மாதிரி ஸ்ட்ரெச்சராக இருக்கும். அதனால் நம்ம இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணால் நம்ம லோகோ பைலட் டியூட்டி ஒரு அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் ஓய்வு மையத்திற்கு ரயில் ஓட்டுநர்கள் சென்று வர ரயில் நிலையத்திலிருந்து பிரத்யேகமாக கார்களும் இயக்கப்படுகின்றன. மேலும் மானிய விலையில் உணவும் வழங்கப்படுகிறது.
ரயில் ஓட்டுநருக்கு கிடைக்கும் ஓய்வு என்பது லட்சக்கணக்கான பயணிகளின் பாதுகாப்போடு நேரடியாக தொடர்புடையது என்பதால் சேலம் ரயில்வே கோட்டத்தின் இந்த நடவடிக்கைகள் பொதுமக்களின் பாராட்டை பெறும் வகையில் அமைந்துள்ளன. சேலத்திலிருந்து குணசேகரன் விஜயகுமார்.